Hello hi, welcome back to Goldie channel. இன்னைக்கு அக்டோபர் 22ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம வந்து காலையில், நேற்று நைட்டு சரி காலையிலையும் வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து சொல்லியிருந்தோம், தங்கம் விலை வந்து ஒரு நல்ல விலை இறக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே இன்னைக்கு விலை குறைஞ்சிருக்குது. தங்கம் ஒரு கணிசமான விலை குறைவு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 300 ரூபாய் குறைந்து 11,700 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு 2400 ரூபாய் குறைந்து 93,600 ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியுமே விலை குறைந்திருக்கு. வெள்ளி வந்து நேற்றுக்கு 182 ரூபாய் விற்பனை ஆகிட்டு இருந்தல, அதிலிருந்து 2 ரூபாய் குறைந்து 180 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து இன்னைக்கு விலை குறைஞ்சிருக்குது. 22.10.2025 இன்னைக்கு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 11,700 ரூபாய்க்கும், ஒரு சவரன் 93,600 ரூபாய்க்கும், வெள்ளி ஒரு கிராம் 180 ரூபாய்க்கும் விற்பனையாகும். ஸோ சர்வதேச அளவில் நல்ல ஒரு விலை இறக்கம் தான் வந்து போயிருக்குது. இன்னும் விலை குறையுமா இல்லை மறுபடியும் விலை அதிகரிக்க தொடங்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தடுத்து நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்டேட்டை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். Thank you so much.